தேக்கம் செம்பரம்பாக்கம் ஏரியை ஆய்வு செய்தோம். பூண்டி நீர்த்தேக்கத்தை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட நைன்டி நைன் பாயிண்ட் பர்சன்டேஜ் அளவுக்கு தண்ணீர் நிரம்பியுள்ளது. அது பூண்டி நீர்த்தேக்கத்து வந்து three thousand two hundred thirty one cubic feet million அடி அது வந்து கெப்பாசிட்டி உள்ளது. இப்போ அதுல வந்து கிட்டத்தட்ட three thousand two hundred and four cubic feet தண்ணீர் வந்து இருக்கு. தண்ணீர் வந்து கொசஸ்தலை ஆற்றுல எண்பதாயிரம் கன அடி அளவுக்கு தண்ணீர் செல்லக்கூடும். அந்த இடத்துல பதினாறாயிரத்தி ஐநூறு அடி கன அடி அளவு தண்ணீர் மட்டுமே இன்றைக்கு திறந்து விடப்பட்டுள்ளது. எனவே எந்த விதமான பிரச்சனையும் இல்லை, எந்த விதமான அச்சமும் பொதுமக்கள் அடைய தேவையில்லை. அதேபோல செம்பரம்பாக்கம் ஏரியுடைய முழு கொள்ளளவுல நைன்டி சிக்ஸ் பர்சன்டேஜ் அளவுக்கு இன்றைக்கு நீர் நிரம்பியுள்ளது. செம்பரம்பாக்கம் எடுத்துக்கிட்டீங்கன்னா முழு கொள்ளளவு total capacity three thousand six hundred forty five million cubic feet. அதுல வந்து இப்போ three thousand five hundred thirty five million cubic feet தான் நிரம்பி இருக்கின்றது. செம்பரம்பாக்கம் ஏரி வந்து வினாடிக்கு thirty two thousand cubic feet தண்ணீர் வெளியேற்றலாம். அந்த இடத்துல இருந்து தற்பொழுது four thousand six thirty two cubic feet தண்ணீர் மட்டும்தான் வெளியேற்றப்பட்டு வருகிறது. அதே போல புழல் ஏரியின் முழு கொள்ளளவுல நைன்டி பர்சன்டேஜ் வந்து இன்னைக்கு ஃபுல்லா இருக்கு. ஆஹ் புழல் ஏரியிலிருந்து வினாடிக்கு ஏழாயிரத்தி இருநூறு கன அடி தண்ணீரை வெளியேற்றலாம். ஆனால் இன்னைக்கு தற்பொழுது வரை வினாடிக்கு seven hundred nine cubic feet தண்ணீர் மட்டுமே வெளியேற்றப்படுகிறது. இவை அனைத்து இடங்களிலுமே வாய்க்காலின் முழு கொள்ளளவுக்கு உட்பட்டு நீர் வெளியேற்றப்பட்டு வருகின்றது. நீர் வெளியேற்றப்பட்டு வருவது தொடர்பான எச்சரிக்கை நீர்வளத்துறை மற்றும் மாவட்ட நிர்வாகத்தின் மூலம் தொடர்ச்சியாக நேற்று இரவிலிருந்து விடுக்கப்பட்டுள்ளது. இது முழுக்க முழுக்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கை தான். இதனை அரசு தொடர்ந்து கண்காணித்துக் கொண்டிருக்கிறது. எனவே இந்த நேரத்தில் பொதுமக்கள் யாரும் எந்த விதமான அச்சமோ பயமோ கொள்ள தேவை தேவையில்லை. கனமழை நேரத்தில் அரசு எடுக்கின்ற அனைத்து நடவடிக்கைகளுக்கும் பொதுமக்கள் தொடர்ந்து முழு ஒத்துழைப்பு நல்குமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன்.
சார், இப்போ தென் மாவட்டங்கள்லயும் அதிக அளவுல மழை பாதிப்பு உருவாகிட்டு இருக்கு.
சண்டை போடுறீங்க, சண்டை போடுங்க.
தென் மாவட்டங்களுக்கு நீங்க ஆய்வு செல்லலாம்.
ஆஹ் காலையில முதலமைச்சர் வந்து பப்ளிக் ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் ஒரு அமைச்சர் வந்து பொறுப்பு அமைச்சராக அமைச்சிருக்கிறாங்க. தேவைப்பட்டால் நான் இன்று இரவு நாளை நாளை அந்த சுச்சுவேஷன் பார்த்து கண்டிப்பா நிச்சயமா ஆய்வு செய்வோம்.
சார், எவ்வளவு எவ்வளவு மக்கள் பாதுகாப்பான இடங்கள்ல தங்க வைக்கப்பட்டிருக்கோம்? அவங்களுக்கு உணவு மற்ற இதெல்லாம்.
மைக் டவுன் பண்றா, கை டவுன் பண்றா.
இப்போ இங்க மட்டும் எல்லா இடத்துலயும் கேம்ப் ரெடியா இருக்கு. மக்கள் அவங்களுக்கு சாப்பாடு எல்லாம் ரெடியா இருக்கு. இன்னைக்கு சென்னைக்கு வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது. இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாட்களுக்கு பிறகு மழை வரும்னு எதிர்பார்க்கப்படுது. அப்பொழுது எல்லா கேம்பும் ரெடியா இருக்கும். மக்கள்கிட்ட கேட்டுக்கிறது, தயவுசெய்து பதட்டம் அடைய வேண்டாம், பீதி அடைய வேண்டாம். ரிலீஃப் கேம்ப்ல போய் நீங்க வந்து பாதுகாப்பா இருக்கு.
சார், பெஞ்சல் புயல் சார், பெஞ்சல் புயலுக்கான.
வந்துரு வந்துரு.